வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. நம்ம சேனலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எவ்வளோ வேலை வெட்டி இருக்கோம், அதெல்லாம் விட்டு அதுக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி நம்ம சேனல் பார்க்குற நண்பர் ரசிக பெருமக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நன்றி தெரிவிச்சிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒம்பது அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம டேட் ஆஃப் பர்த் வரதுனால அன்றைக்கி நம்ம ரசிக பெருமக்களுக்காக அருமையான சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டுருக்கோம். என்ன ஆஃபர்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கிட்டீங்கப்பா, ஒரு ஐம்பதாயிரம் ரூபா மதிப்புள்ள ஒரு காரை ஃப்ரீயாக தரலாம். இல்லை எனக்கு கார் வேணாங்க, கேஷ் தான் வேணும் அப்படின்னீங்களும் கேஷாக கூட கொடுத்துடலாம். அந்த ரசிக பெருமக்களை எப்படி தேர்ந்தெடுக்க போகிறோன்னா, நம்ம ரசிக பெருமக்களுக்கு, அதுக்கப்புறம் நம்ம கார் பார்க்க வரவங்களுக்கு, கார் புக் பண்ண வரவங்களுக்கு, ஏற்கனவே கார் வாங்கியிருப்பாங்க, அவங்க புக்கு வாங்க வருவாங்க, இல்லை ஃபினான்ஸ் போட வருவாங்க. இந்த மாதிரி நம்ம ஆஃபீஸ்க்கு வர வாடிக்கையாளர்கள் மட்டும்தான் இது பயன்படும். நம்ம சேனல் பக்கம் ரசிகர் வந்து நேராக வந்து வண்டி வாங்கிட்டாங்கப்பா, இப்போ ஒரு மூணு லட்ச ரூபா கார் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க, இல்லை ஒரு ரெண்டு லட்ச ரூபா கார் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு டோக்கன் கொடுத்துருவோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா டேட்டா பர்த் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு ஒரு சீட்டு குலுக்கி போட்டு அவங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் விழுந்து போச்சு அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபா மதிப்புள்ள ஒரு காரை கொடுத்துருவோம். அப்படி இல்லைன்னா ஐம்பதாயிரம் கேஷ்பேக் கொடுத்துருவோம். இந்த மாதிரி ஸ்பெஷல் ஆஃபர் நம்ம அம்மன் காசில் போட்டிருக்க மக்கள். இது பார்த்தா நம்ம ரசிக பெருமக்கள் மட்டும்தான் அருமையான ஆஃபர் வாரம் வாரம் போட்டுனே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி காரோ பைக்கோ டாடா ஏசியோ கண்டிப்பாக ரெடியாக இருக்கும், வந்தால் வாங்கிடுவீங்க. இப்போ அந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மூன்று லட்சம் கேட்குறாங்க மக்கள். நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டுவெண்ட்டி கூட கொடுத்தரலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டி கேட்டிருந்தாங்க. ஒன்றரை லட்சம் மேலே போகாதுங்கன்னு சொல்லிட்டேன். ஒன்றரை லட்ச ரூபாய் இந்த காரை நம்ம கொடுத்தலாம் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு லிஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா கடலூர் வந்து ஒரு கஸ்டமர் விட்டு போயிருக்காங்க. அவங்க கேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது தான் கேட்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் ரெண்டரை லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பது தான் கேட்குறோம். ஒரு முப்பது ரூபா டவுன் பண்ணி கொடுத்தா போதும். அபே சிட்டிக்கு ஓனர் எல்லாம். இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டூ லேக் கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி ஒரு ஒன்று எண்பது கொடுத்தலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் ரெண்டரை லட்ச ரூபா விற்கிற வண்டி. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்தலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டூ லேக் கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ஒன்று எண்பது கொடுத்தலாம். ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு லிஸ்ட்டு, அஞ்சு வருஷம் F C, name transfer, insurance, service எல்லாம் பண்ணி கொடுத்தா ஒன்று ஐம்பது. ஒன்று ஐம்பது காசு இல்லைன்றீங்களா? ஒரு ஒன்று முப்பது கொடுத்தா போதுங்க. ரெனால்டு ஃபினான்ஸ் வந்துருக்கு பாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே வண்டி. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ் கேட்குறாங்க. நீங்கள் ஒரு மூன்று லட்ச ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
நம்ம சேனலை திறந்தவொடனே ஆஃபர் மழை பொழியும். இப்போ பார்த்தீங்கன்னா அதிரடி ஆஃபர், சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். என்ன ஆஃபர்னு கேட்குறீங்களா? இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மூன்று லட்சம் கேட்குறாங்க மக்கள். நம்ம சேனல் பார்க்க ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டுவெண்ட்டி கூட கொடுத்தரலாம். நம்ம சேனல் பக்கம் ரசிகர்களுக்காக சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். நீங்கள் டேட் ஆஃப் பர்த் இருபத்தி ரெண்டாம் தேதி வருது. அன்றைக்கி நம்ம ரசிகர் பெருமக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு குழி போட்டு அதில் வர ஒரு அதிர்ஷ்டசாலி தேர்ந்தெடுத்து ஐம்பதாயிரம் ரூபா மதிப்புள்ள ஒரு காரை அவங்களுக்கு ஃப்ரீயாக தரலாம் முடிவு பண்ணி மக்களே. அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாக இருக்கலாம். எனக்கு காரெலாம் வேணாங்க, கேஷாக கொடுங்க அப்படின்னாலும் கையில் கேஷ்பேக்காக ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்துடலாம். அன்றைக்கி அந்த அதிர்ஷ்டசாலியை வந்து பார்க்கணும். எப்படி எப்படி அது உங்களுக்கு தே தோணுன்னு தெரிஞ்சுன்னா, இப்போ நீங்கள் காரை புக் பண்ணிட்டீங்க, மூணு லட்ச ரூபாய்க்கு வண்டி வாங்கிட்டீங்க, ரெண்டரை லட்ச ரூபா மட்டும் கொடுத்தா போதும். அன்றைக்கி ஐம்பதாயிரம் கேஷ்பேக் கொடுத்தரலாம், இல்லை காராக வாங்கிக்கலாம். இந்த மாதிரி அருமையான ஆஃபர்லாம் நம்ம அம்மன் காசில் போட்டிருக்கோம். வார வாரம் ஒரு ஆஃபர் போடுவோம். இந்த வாட்டி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஆஃபர் போடணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு எந்த கார் வேணுமோ அந்த கார் எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஒரு ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள கார்ப்பா ஐம்பது ரூபா உங்களுக்கு கேஷ்பேக் இருக்குது அப்படின்னு சொல்றீங்களா, ஐம்பது ரூபா மட்டும் கையில் கொடுத்தா போதும், அந்த காரை நீங்கள் வாங்கி போயிடலாம். இந்த மாதிரி அருமையான ஆஃபர் நம்ம அம்மன் காசில் போட்டிருக்கோம். இந்த வண்டி கொடுக்குறது இல்லாமல் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். அந்த மாதிரி சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களும் இருக்கலாம். நம்ம சேனல் பக்கம் ரசிகர்களுக்காக அருமையான ஆஃபர் போட்டிருக்கோம். இன்றைக்கி டேட் ஆஃப் பர்த் இருபத்தி ரெண்டாம் தேதி வருது. அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு நம்ம தேர்ந்தெடுப்போம். நீங்கள் நம்ம ரசிகர் பெருமாக்கலாம், நம்ம வீடியோ பார்த்த நண்பர்களாக இருக்கலாம், அதுக்கப்புறம் கார் புக் பண்ண நண்பர்களாக இருக்கலாம், ஃபினான்ஸ் போட வந்திருக்கலாம், இல்லை இன்சூரன்ஸ் போட வந்திருக்கலாம். எல்லாருக்குமே இந்த ஆஃபர் பயன்படும். நம்ம சேனலுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த டைமை செலவழிக்கிற நண்பருக்காக அதிரடி ஆஃபர் போட்டிருக்கோம். என்ன ஆஃபர்னு தெளிவாக தெரியணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் நம்பர் இருக்கும், கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இந்த ஆஃபர் உங்களுக்கு பயனுடையும். அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாகவும் இருக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு ரிஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா மாருதி வர்ஷா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு கஸ்டமர் கூட்டு போயிருக்காங்க. நம்ம ரசிகர் பெருமக்கள் பார்த்தீங்கன்னா டோட்டல் இந்தியா ஃபுல்லாக இருக்காங்க. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டி கேட்டிருந்தாங்க. ஒன்றரை லட்சம் மேலே போகாதுங்கன்னு சொல்லிட்டேன். ஒன்றரை லட்ச ரூபாய் இந்த காரை நம்ம கொடுத்தலாம் மக்களே. இப்போ நீங்கள் அந்த அதிர்ஷ்டசாலியாக இருக்கீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு ஒரு லட்சம் கொடுத்து வாங்கிட்டு போயிடலாம். அந்த ஆஃபரை பற்றி தெரியும்னா தெளிவாக பேசினா டைம் பத்தாதனால கீழே நம்பர் போயிட்டுருக்கோம், அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வண்டி ஒன்றரை லட்ச ரூபாய் ஐம்பது ரூபா கையில் கொடுத்தாலும் ஒரு ரூபாய் லோன் படுத்தலாம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா லோன் போகிற நண்பர்களுக்கு அது செட் ஆகாத மக்களே. நம்ம சேனல் பார்க்குறதுக்காக சூப்பர் டூப்பர் ஆஃபர்லாம் போட்டிருக்கோம். அடுத்த வண்டி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு மூணு ரிஸ்ட்டு மாருதி ஓம்னி. இது பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம இந்த காரை பர்ச்சேஸ் பண்ணோம். இன்றைக்கி நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்தலாம். ஏன் ஒரு நாற்பது ரூபா இருந்தால் கொடுத்தலாம் மக்களை. நம்ம ரசிக பெருமக்கள் எல்லாரும் காரில் போட்டுருக்காங்க. தம்பி அருமையான ஆஃபர்லாம் வாரம் வாரம் பண்ணியிருப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா கடலூர் வந்து ஒரு கஸ்டமர் விட்டு போயிருக்காங்க. அவங்க கேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது தான் கேட்குறோம். முப்பதாயிரம் ரூபா டவுன் பண்ணி கொடுத்தாலும் போதும், ஒரு லட்சம் லோனும் போட்டு தரலாம். மாருதி ஓம்னி பற்றி இருபத்தியும் செவன் சீட் காரு. ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு ஏழு பேர் போகிற மாதிரி ஒரு வண்டி கிடைச்சா சந்தோஷமா இருப்பீங்க இல்லையா? காசு இல்லைன்னா கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ எது இருந்தாலும் சரி, ரெகுலர் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பண்ண நண்பருக்கு ஒரு அருமையான ஸ்பேர் ஆஃபர் போட்டிருக்கோம். என்ன ஆஃபர்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கீழே கமெண்ட்ஸ் நம்பர் போட்டுக்கோ, கேட்டு தெரிஞ்சுக்கோ மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நைன்டி எயிட் மாடல் தான். ஆனால் வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாதிரி வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அண்ணா இருந்து ஒரு கஸ்டமர் விட்டு போயிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கேட்டிருக்காரு. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா கேட்குறோம். முப்பதாயிரம் ரூபா டவுன் பண்ணி கொடுத்தா போதும், ஒரு லட்ச ரூபா லோனும் போட்டு தரலாம். இந்த மாதிரி அருமையான ஆஃபர் தான் நம்ம அம்மன் காசில் வாரம் வாரம் பண்ணியிருப்போம். ரெகுலராக போடுற ஆஃபரோட இந்த வாரம் வித்தியாசமாக போடலான்னு தான் நம்ம சேனலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம ரசிக பெருமக்கள் நம்ம கஸ்டமர் வாடிக்கையாளருக்காக அருமையான ஆஃபர் போட்டிருக்கோம். அதை நீங்களும் பயன்படுத்திங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம அம்பத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பருக்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்தோம். அவங்க பார்த்தீங்கன்னா இஎம்ஐ கட்ட முடியாத வசதி இல்லாமல் அவங்களுக்கு வேலை ட்ரான்ஸ்ஃபர் பார்த்தீங்கன்னா பெங்களூர் கொடுத்துட்டாங்க. அதனால் பார்த்தா அந்த வண்டி கொடுத்து போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரிஜிஸ்டர் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்தாலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் ரெண்டரை லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பது தான் கேட்குறோம். ஒரு முப்பது ரூபா டவுன் பண்ணி கொடுத்தா போதும். அபேசிட்டிக்கு ஓனர் ஆயிடலாம். அதுக்கு இல்லாமல் வண்டியில் பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி கேஸு அண்ட் பெட்ரோல் ரெண்டுமே இருக்குது. வண்டி வாங்கிட்டு நான் புதுசாக தொழில் பண்ண போகிறேன், எனக்கு லைனை பற்றி தெரியாதுன்றீங்களா, உங்களுக்கு ஓலா ஆஃபரில் போட்டு டையை போட்டு ஒரு சவாரி ஆகிட்டு வண்டியில் கொடுத்து அனுப்பிச்சிடும் மக்களே. ஆட்டோவில் பார்த்தா லாஸ் ஆனவங்க யாருமே கிடையாது. நல்ல வண்டி அருமையாக ஓட்டிக்கலாம். வண்டி F C insurance name transfer service எல்லாம் பண்ணி தான் தருவோம். நீங்கள் வண்டி கொடுக்கும்போதே பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. இந்த மாதிரி அருமையான ஆஃபர் நம்ம அம்மன் காசு மட்டும் தர முடியும். வண்டி வாங்கி லைஃப் என்ஜாய் பண்ணிக்கோங்க. எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். பைக் வச்சிருக்க எல்லாரும் காரில் போகிறதுக்காக தம்பி அருமையான ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கேன். நம்ம அம்மன் காசில் மட்டும்தான். நம்ம அம்மன் கார் சேனல் பரிசுகள் பெருமைக்காக பாருங்க. அருமையான சூப்பர் ப்ராடக்ட் போட்டிருக்கேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டூ லேக் கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி ஒரு ஒன்று எண்பது கொடுத்தலாம். முப்பதாயிரம் ரூபா டவுன் கொடுத்தா போதும். இந்த காருக்கு நீங்கள் ஒன்றா செட்டில்மெண்ட்டாக வேணும்னா ஒரு ஒன்று ஐம்பது கொடுத்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இனி நம்ம பிறந்தால முன்னிட்டு அருமையான சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த வண்டி ஒன்றரை செய்ய வாங்குறீங்களா, ஐம்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு பார்த்தா நீங்கள் ஃப்ரீ கார் தரலான்னு போட்டிருக்கோம். இந்த ஆஃபர் வேணாங்க, எனக்கு கையில் கேஷ் பேக் ஏதாவது வேணும்னு ஆசைப்பட்டாலும் கேஷாக கூட வாங்கிக்கலாம். இந்த மாதிரி அருமையான ஆஃபர் நம்ம அம்மன் காசு தர முடியும் மக்களே. அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ கார் புக் பண்ண வரீங்க, கார் வாங்கிட்டீங்க, இல்லை புக்கு வாங்க வரீங்க, இல்லை இன்சூரன்ஸ் போட்டுருக்கீங்க, இல்லை லோன் போட வரீங்க, ஏதோ ஒரு தேவைக்காக நம்ம அம்மன் காசில் வர வாடிக்கையாளருக்கு மட்டும் இந்த ஆஃபர் பயன்படும். நம்ம அம்மன் காசு சேனல் படுற ரசிகர்களுக்காக எல்லாரும் கார் வாங்க தான் தம்பி அருமையான ஆஃபர் வார வாரம் போட்டு இருப்பேன். ரெகுலராக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பண்ண ஒரு அருமையான ஆஃபர் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்டைலு சூப்பராக வச்சிருக்காங்க. சவர்லெட் கம்பெனி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு வண்டி நல்லா காம்பேக்டாக சூப்பராக இருக்குது. பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாமே வண்டி அருமையாக இருக்குது. சீட்டு கவர்லேருந்து இண்டியிலேருந்து அவ்வளோ அருமையாக வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் ரெண்டரை லட்ச ரூபா விற்கிற வண்டி. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்தலாம். ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கினாலும் ஒரு ஒரு ரூபாய் கையில் கொடுத்தா ஐம்பது ரூபா லோனும் படுத்தரலாம். ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா ஒரு லட்ச ரூபா லோனும் படுத்தரலாம். அவங்கவுங்க ப்ரொஃபைலை பொறுத்து லோன் மக்கள். நீங்கள் நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்களுக்கு ஒரு அருமையான ஆஃபர் போட்டிருக்கோம், அதை நீங்களும் பயன்படுத்திங்க. மாருதி ரிக்ஸ் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர் வண்டி பார்த்தீங்கன்னா மயில் கலர் வண்டி அவ்வளோ அருமையாக வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டூ லேக் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று எண்பது கொடுத்தலாம். வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் முடிஞ்சு போச்சு, போட்டு தரணும் போட்டு தரலாம், அப்படியே எடுத்து போனால் எடுத்து போகலாம். இந்த மாதிரி அருமையான ஆஃபர் தான் நம்ம வார வாரம் போட்டு இருப்போம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா விசித்திரமான ஆஃபர் போட்டிருக்கோம். நம்ம சேனல் பரிசுக்காக அருமையான ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர் வண்டி பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட்டாக சூப்பராக இருக்கும். நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தரமா இருந்தால் ஒன் செவன்ட்டி, அப்படியே கொடுத்தா ஒன் ஐம்பது. ஒன் ஐம்பது வாங்கினா கூட எஃப்சி சர்வீஸ் பண்ணி தான் தருவோம். லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டுட்டே இருப்போம். இந்த வார ஆஃபர் ஒரு அதிரடி ஆஃபர் போட்டிருக்கோம், அதை நீங்களும் பயன்படுத்திங்க. நம்ம அம்மன் கார் சேனல் பார்க்க ரசிகர்களுக்காக சூப்பர் டூப்பர் ஆஃபர் வார வாரம் போடுவோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஆஃபர் போட்டிருக்கோம். பைக் வச்சிருக்கா, கார் இருக்கா, டாடா ஏஸ் இருக்கா, எப்படி இப்போ நல்லா செய்யுங்க. எடுத்துக்கிட்டு நல்லா அருமையான காரை கொடுத்து நம்ம அம்மன் காசு நோக்கம் தான். எல்லாரும் காரில் போகணும், பைக்கில் போனால் சேஃபாக போக முடியாது. அதனால் காரில் போகிறதுக்காக தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன்.
ஐம்பதாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட் இருந்தாலும் நீங்களும் ஒரு கார் கொண்டாடலாம். காசே இல்லைன்னா கவலைப்படாதீங்க. உங்கள் ஃப்ரெண்டோட வண்டி, உங்கள் வண்டி எப்படி பண்ணாலும் சரி. சில பேர் பார்த்தா புக்கு கிழிஞ்சு போயிட்டு இருக்கும், சில பேர் பார்த்தா புக்கு தொலைஞ்சு போயிட்டு இருக்கும், சில பேர் பார்த்தா ரொம்ப நாள் வண்டி ஓடாமல் இருக்கும், சில பேர் பார்த்தா யூசேஜ் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி எந்த மாதிரி கண்டிஷன்லாம் சரி எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல தரமான காரை கொடுத்தா நம்ம ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸ் நோக்கமே எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். பைக்கில் போனால் எல்லாரும் காரில் போகணும், காரே ஓட்டல கூடாது. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வண்டி இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக லைஃப் என்ஜாய் பண்ணணும். வாழ்க்கைன்றது ஒரு வாழ்க்கை, எல்லாரும் வாழ தான் வந்திருக்கோம். யார் மனசையும் கஷ்டப்படுத்தாமல் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. அதுதான் நீ நீங்கள் பண்ணுற மிகப்பெரிய புண்ணியம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஸ்ட்டு, ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி தான். ரொம்ப லோ மைலேஜ் ஓடி இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் அடிப்பாடுலாம் வண்டி பக்கா கண்டிஷன் வச்சிருக்காங்க. இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மூன்று லட்சம் கேட்குறாங்க. நம்ம ரசிக பெருமக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு டேட்டில் நீங்கள் புக் பண்ணால் கூட ஒரு டோக்கன் ஒன்று கொடுத்துருவோம். யார் வந்தாலும் சரிங்க, சும்மா ஜஸ்ட்டு கார் பார்க்க தான் வந்திருக்கோம், நம்ம வீடியோ பார்த்த நண்பர்கள், நான் உங்கள் ரசிகர், இல்லை நீங்கள் சேனலை லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, அவங்களுக்கு கொண்டு இந்த ஆஃபர் பண்ணணும். அதிகமாக வேணாம், ஒரு டென் தௌசண்ட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் புக் பண்ணால் கூட சரி, உங்களுக்கு ஒரு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி அதில் ஒரு டோக்கன் கொடுத்துருவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேட்டா பத்து இருபத்தி ரெண்டாந்தேதி பிறந்தநாள் வரதுனால அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த அதிர்ஷ்டசாலி தேர்ந்தெடுத்து கேஷ் பேக்காக வேணா ஒரு ஐம்பதாயிரம் கேஷ் வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு கார் வேணாலும் கார் வாங்கிக்கலாம். நீங்கள் அந்த காரை கொடுத்துட்டு வேறு எதனா கார் பர்ச்சேஸ் பண்ணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அருமையான ஆஃபர்லாம் நம்ம அம்மன் காசு மட்டும் தான் போட முடியும். Loan option loan option, exchange offer exchange offer, இந்த மாதிரி அருமையான ஆஃபர்லாம் இருக்குது. இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போயிட்டுருக்கோம், அதை கேட்டு பக்காவாக தெரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். பைக்கில் போனால் எல்லாரும் காரில் போகிறதுக்காக தம்பி அருமையான ஸ்பெல் ஆஃபர் போட்டிருக்கேன். ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஸ்ட்டு, அஞ்சு வருஷம் F C, name transfer, insurance, service எல்லாம் பண்ணி கொடுத்தா ஒன்று ஐம்பது ஒன்று ஐம்பது காசு இல்லைன்றீங்களா? ஒரு ஒன்று முப்பது கொடுத்தாலும் போதுங்க. முப்பதாயிரம் ரூபா டவுன் கொடுத்தாலும் போதும். இவ்வளோ பெரிய ஃபியஸ்டா உனக்கு நீங்கள் கொண்டாடலாம் மக்களே. இந்த மாதிரி அதிரடி ஆஃபர் நம்ம அம்மன் காசு தான் போட முடியும். பைக் இருக்கா, கார் இருக்கா, டாடா ஏஸ் இருக்கா, எப்படி பண்ணாலும் தான் சரி எடுத்துக்கிட்டு நல்ல தரமான காரை கொடுத்துருவோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ஹண்ட்ரட் காசு தான் இருக்கும். ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு பத்து காரு, ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு பத்து காரு, மூணு லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு பத்து காரு, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும். எல்லா விதமான பிராண்டடுமே ரொம்ப கம்மியான விலையில வாங்கினா நம்ம ஏஜிபி அம்மன் மோட்டர்ஸ்க்கு வாங்க. வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ரெனால்டு ஃபிலின்ஸ் வந்துருக்கு பாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே வண்டி. நம்ம சேனல் பாருங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ் கேட்குறாங்க. நீங்கள் ஒரு மூன்று லட்ச ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். மூணு லட்ச ரூபா வாங்குறது இல்லாமல் ஜஸ்ட் ஒரு ஐம்பதாயிரம் கையில் கொடுத்தாலும் போதும். இந்த கப்பல் மாதிரி இருக்க வண்டியை நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம் மக்களே. Super mileage, name transfer, insurance, service எல்லாம் பண்ணி தான் தருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட்டாக அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இந்த வண்டியில் உட்காந்தாலே தனி ஃபீலு, இதை வாங்கி போய் வீட்டில் நிப்பாட்டினாலே ஒரு தனி ஃபீலு. இந்த ஹுண்டாய் அக்காடு பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு லிஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா கிட்ட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டிருக்காங்க. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக வேறு லெவலில் இருக்குது மக்களே.
வண்டி அக்காடு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் போனாலே ஒரு தண்ணி கெத்து, அதை பார்த்தாலே தண்ணி கெத்து, அதில் உட்காந்தாலே தண்ணி கெத்து. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஃபோர் லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா மூணு லட்சம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். ரெண்டு வண்டியும் பார்த்தீங்கன்னா கப்பல் மாதிரி அவ்வளோ அருமையாக வச்சிருக்காங்க. லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போட்டுன்னு இருப்போம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடி ஆஃபர் போட்டிருக்கோம். ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட், ஐம்பதாயிரம் ரூபாய். அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களும் இருக்கலாம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சிங்கன்னா எல்லா வீடியோ கிளியராக பாருங்கள். நீங்கள் தமிழ்நாட்டில் நல்ல அருமையான வண்டின்னு சொன்னால் டாடா பிராண்டை மட்டும் தான் சொல்லுவாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா எல்லா பட்டி தொட்டிலையுமே ஈஸியாக பொருள் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் ரெண்டு லட்ச ரூபா வித்த வண்டி. இன்றைக்கி நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு ஒன்று ஐம்பது கொடுத்துடலாம். ஒன்று ஐம்பது தர்றது இல்லாமல் ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா ஒரு லட்ச ரூபா லோன் பண்ணி தருவோம். இண்டிகோ ஸ்பெஷலாக சூப்பராக மைலேஜ் போகும். நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸ் எல்லாம் பண்ணி தரலாம், பண்ணி தரலாம். எந்த வேலையும் பண்ணி தரலாம், அப்படியே எடுத்துப்பாங்க. சவர்லெட் டிவா பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர். நம்ம வீடியோ பார்த்த ரசிக பெருமக்கள் போல் தருது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒன்றரை ரூபா கேட்டார். சவர்லெட் கம்பெனியில் அவ்வளோ போவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு தரேன்னு சொன்னேன். கஸ்டமர் ஒன் டுவெண்ட்டி கேட்குறாங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ் இருக்குது, பெட்ரோல் இருக்குது, ஈஸியாக ஓட்டி பழகிக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக சூப்பராக இருக்கும். வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டாக அடிபாடில் க்ளீனாக வச்சிருக்காங்க. வண்டி எடுக்கும்போது எதனா குற்றம் குறை இருந்தாலும் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். நம்ம ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸ் நம்பி வர நண்பர்களுக்கு எல்லாரும் காரணம் தான் தம்பி அருமையான ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கேன். அதை நீங்களும் பயன்படுத்திங்க. அருமையான ஆஃபர் போட்டிருக்கோம். இது வரைக்கும் டோட்டல் தமிழ்நாட்டிலே யாருமே தர முடியாத ஆஃபர். என்ன ஆஃபர்னு கேட்குறீங்களா? கார் பார்த்தா சில பேர் பார்த்தா நீங்கள் கொடுக்குற கார் பிடிக்கலங்க, எனக்கு இந்த கார் வாங்கலாம்னு நினச்சேன், அந்த கார் வாங்கலாம்னு நினைப்ப நினைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அருமையான ஆஃபர் போட்டிருக்கோம். எல்லா விதமான பிராண்டடுமே ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் தான். இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, பதினஞ்சு ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஃபோர் லேக்ஸ் கேட்குறாங்க. நீங்கள் மூன்று லட்சம் வாங்கிக்கலாம். மூன்று லட்சம் வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுறீங்க. வண்டி வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு டோக்கன் கொடுப்பாங்க, ஒரு டோக்கன் அதை வாங்கி வச்சுக்கோங்க. அன்றைக்கி பிறந்த நாள் அன்றைக்கி சீட்டு குலுக்கி போட்டு அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாக இருந்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் கேஷ்பேக்கை வேணாம், கேஷ்பேக்கை வாங்கிக்கலாம். இன்றைக்கி ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள கார் ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட். டிஸ்கவுண்ட் தர்றது இல்லாமல் ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா அந்த ஒரு லட்ச ரூபா காரை வாங்கிட்டு போயிடலாம். இல்லை காரே வேணாங்க, வெறும் காசு கொடுங்கனாலும் அன்றைக்கி ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கேஷ்பேக் கொடுத்துருவோம். கேஷ்பேக் தர்றது இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு அதிரடி ஆஃபர் போடுறதுனால அந்த அதிர்ஷ்டசாலிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி அவங்கள மகிழ்ச்சியாக வீட்டுக்கு அனுப்புறது தான் நம்ம அம்மன் காசு நோக்கமே. அந்த சீட்டு குழுப்பத்தில் எப்படி சேரணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நம்ம ரசிக பெருமாக்கலாம், நம்ம கார் புக் பண்ண நண்பராக இருக்கலாம், ஏற்கனவே வண்டி வாங்கிட்டு புக்கு வாங்குற நண்பராக இருக்கலாம், இன்சூரன்ஸ் போட வந்தால் கூட சரிங்க, அதுக்கப்புறம் லோன் போட வந்தாலும் சரி, இந்த மாதிரி நம்ம அம்மன் காசு வர வாடிக்கையாளர்கள் மட்டும்தான் இது பயன்படும். இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போயிட்டுருக்கோம், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஐம்பதாயிரம் கார் வாங்கினாலும் சரி, அந்த வண்டிக்கு லோன் பண்ணி தரது நம்ம ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸ் தான். ஒரு லட்ச ரூபா கார் வேணுமா, ரெண்டு ரூபாய் கார் வேணுமா, மூணு ரூபா கார் வேணுமா, எல்லா பட்ஜெட்லையுமே ரெடியாக கார் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பிராண்டடுமே அம்மன் காசில் குறைவான விலையில கிடைக்கும். கார் இருக்கா, பைக் இருக்கா, டாடா ஏஸ் இருக்கா, எப்படி பண்ணாலும் சரிங்க, எடுத்துக்கிட்டு நல்லா தரமான காரே கொடுத்துருவோம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பார்க்கிங் இருக்குது. லோ பட்ஜெட் வேணுமா, ஹை பட்ஜெட் வேணுமா, எல்லா பட்ஜெட்டுமே ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் நம்ம அம்மன் காசில் கார் சப்ளை பண்ணுறோம். இந்த கார் எடுத்துங்க, அந்த கார் எடுத்து கன்வெர்ட் பண்ணிடாது. எந்த கார் வேணாலும் எல்லா வேலையும் பண்ணி தான் தருவோம். இதுதான் நம்ம அம்மன் காசு நோக்கமே. பைக் வச்சிருக்க எல்லாரும் காரில் போகணும், காரே ஓட்டாத இருக்கக்கூடாது. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வண்டி இருக்கும், வந்தால் வாங்கிடுவீங்க. வணக்கம் மக்களே.